Hi friends, welcome to Bhavani aari creatives. நம்ம 2 டேஸாக வந்து ஒரே கஸ்டமர் ப்ளவுஸ் பார்த்துட்டு இருக்கோம். அதில் வந்து இது இன்னொரு ப்ளவுஸு. ஸோ நான் நேற்றே சொல்லியிருந்தேன், இதே டிசைன் தான் அவங்க கேட்டிருந்தாங்க. ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் இதில் டிஃப்ரெண்ட்டாக வேறு மாதிரி இருக்கும், அவ்வளோதான் வித்தியாசம் அப்படின்ட்டு. என்னவோ தெரியல, அவங்களுக்கு இது பிடிச்சிச்சு போல இருக்குது. அதனால் இதே மாடலில் இன்னொரு ப்ளவுஸும் போட்டுக்கிட்டாங்க. 3 ப்ளவுஸுமே ஒரே கஸ்டமர் தான். இதில் மட்டும் கொஞ்சம் ஹேங்கிங்ஸ் வந்து வேறு மாதிரி வச்சுருக்கேன். அதில் நேற்று பார்த்ததில் வந்து நம்ம ஃப்ளவர் மாதிரி நான் வச்சுருப்பேன். ஸோ சேம் கஸ்டமர். இது தேர்ட் ப்ளவுஸு. இவங்களதே வந்து இன்னொரு ப்ளவுஸ் கூட ஒன்று போட்டோம். ஆனால் அது வந்து கொஞ்சம் இது வந்து ஃபஸ்ட் ஆர்ட்ரு. செகண்ட் வந்து அவங்க லேட்டாக தான் கொடுத்தாங்க. அது நான் வீடியோ வந்து லேப்டாப்பில் வச்சுருக்கேன், அது அப்புறமா தான் எடிட் பண்ணி போடணும். சேமாக இதுக்கு சாரீ வந்து பார்த்திங்கன்னா டார்க் ஒய்லட் கலராக இருந்தது. ஸோ அதனால தான் வந்து டார்க் ஒய்லட்டில் வந்து த்ரெட்டு அண்டு இதுவும் வந்து சாரீ வந்து காப்பர் தான். நான் நேற்றே சொல்லியிருந்தேன், இந்த மூணுமே வந்து அவங்க காப்பர் தான் எடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லி வந்து காப்பரே தான் எங்களுக்கு யூஸ் ஆச்சு. சுகர் பீடு அண்ட் 4 நம்பர் பீடு அண்ட் அதுக்கப்புறம் எப்பயும் போல் ஆஸ் யூஷுவல் வந்து thread loading and sugar bead. திருப்பி அதே மாதிரி நம்ம கிளிப் ஸ்டோன் வந்து டைமண்ட் ஷேப் போட்டுட்டு அதை சுற்றி சுகர் பீடு அவுட்லைன் கொடுத்துட்டு அது கீழே 3 ட்ராப் எப்பயும் போல் வச்சுட்டு அதுக்கப்புறம் இருக்கிற கேப்பில் குட்டி குட்டியாக திருப்பி 3 நம்பர் பீடு அங்கங்கே சந்தில் வந்து நான் வச்சுருப்பேன். ஸோ அந்த நெக் டிசைன் முடித்த பிறகு லாஸ்ட்டாக வந்து எங்கெல்லாம் கேப் இருக்கோ அந்த மேலே பார்டரில் அங்கங்கே வந்து அந்த 3 நம்பர் பீடு வச்சுட்டேன். அதே தான் ஃப்ரண்ட்டுக்கும் பண்ணியிருந்தேன், அதே தான் கைக்கும் பண்ணியிருந்தேன். கையில் வந்து நெருக்கமாக சின்ன சின்ன புட்டா. இவங்களுக்கு வந்து லாங் ஹேண்டு பிடிக்காதுன்னு நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ளவுஸ்லேயும் செக்குடு ப்ளவுஸ்லேயே சொல்லியிருந்தேன். ஸோ அதே தான் இதுலேயும் வந்து ஷார்ட் ஹேண்டு தான், 6 இன்ச்சஸ் ஹேண்டு தான் வச்சுருக்கேன். ஸோ பேக் நெக் வந்து ஃப்ரேமில் இருக்கும்போது பாருங்கள். ஸோ இதுவும் வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா அவங்க சொல்லிட்டாங்க, இதே போடுக்கா, இது நல்லாயிருக்கு, எனக்கு இதுவே கிராண்டாக இருக்கிற மாதிரியும் தெரியுது. ஸ்டோனும் வந்து அவ்வளோ சீக்கிரம் இது வராதுல்ல, உங்களுக்கே தெரியுது, அயன் பண்ணால் ஒட்டிக்கும் அந்த ஸ்டோன். இது நம்ம நார்மல் குந்தன்னா வந்து ஒட்டாது, பின்னாடி அந்த ஒயிட்டாக இருக்குது அது ஒட்டாது. இது வந்து ஒட்டிக்கும், உங்களுக்கு நல்லா உழைக்கும் இந்த ஸ்டோன். அதனால தான் அவங்க இதையே வந்து சஜஸ்ட் பண்ணிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு உங்ககிட்ட வந்து ஒன்று சொல்லணும்னு நினச்சேன். இங்கே என்னோட ஆரி ஸ்டூடெண்ட் என்ன பண்ணாங்கன்னா, ப்ளவுஸ் போடும்போது இந்த சின்ன சின்ன புட்டாஸ்லாம் போடுறாங்கல்ல ஹேண்டில், அது என்ன பண்ணுறாங்க, அப்படியே நாட் போட்டு அப்படியே அப்படியே கொண்டு போகிறாங்க. ஸோ அப்படியே அப்படியே கொண்டு போகாதீங்க. அப்படி அப்படியே கொண்டு போனீங்க அப்படின்னா அடுத்த நாட் அப்போ அடுத்த டாட்ஸ்க்கு அப்படியே அந்த நூலை வந்து கொண்டு போகிறாங்க, திருப்பி அடுத்த டாட்ஸ்க்கு அப்படியே அந்த நூலை வந்து கொண்டு போகிறாங்க. ஸோ நீங்கள் அந்த மாதிரி அடுத்தடுத்த டாட்ஸ்க்கு அப்படியே நூலை கொண்டு போகிறீங்க அப்படின்னா இப்போ வந்து ஃப்ரேமில் இருக்க வரைக்கும் டைட்டாக தான் இருக்கும். ஃப்ரேமை விட்டு எடுத்த பிறகு அந்த த்ரெட் எல்லாமே வந்து லூஸ் ஆக செய்யும். ஸோ பேக் சைடு சப்போஸ் ஃப்யூச்சரில் ஒன்று கட் ஆனாலுமே எல்லா டாட்ஸுமே வந்துடும். ஸோ நான் அது வந்து இங்கே ஒரு பொண்ணு வந்து கிளாஸ் வரும்போது ப்ளவுஸில் வந்து அவ வீட்டிலே போட்டு எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட காமிச்சா. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதை கட் பண்ணி போடுறதுக்கு ஒரு சோம்பேறித்தனம். ஏன் அப்படி? அந்த ஒரு ஒரு டாட்ஸும் கட் பண்ணி போட்டால் தானே நல்லது. ஒன்று பிரிஞ்சாலும் இன்னொன்று நல்லா இருக்கும் ஸ்ட்ராங்காக. ஸோ அதனால் அவகிட்ட வந்து நான் சொன்னேம்மா, அப்படி கட் பண்ணிட்டு தாம்மா போடணும். நீ வந்து அப்படி அப்படியே உன் சோம்பேறித்தனத்தினால நீ ஃபுல்லாக வந்து நாட் போட்டு நாட் போட்டு போயிட்ட அப்படின்னா ஒன்று கட்டானாலும் எல்லா டாட்ஸுமே போயிடும். அதே மாதிரி தான் நம்ம ஒரு ஒர்க் பண்ணும்போது அந்த இடத்துலையே நாட்டு போடாமல் ஒரு 10-15 தையல் எக்ஸ்ட்ரா வந்து பீட்ஸ்குள்ளேயோ இல்லை ஏதாவது எதுக்குள்ளேயாவது நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்து நாட் போட்டிங்க அப்படின்னா ஸ்ட்ராங்காக நிற்கும் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கிட்ட நான் சொன்னேன். சரிங்கக்கா, நெக்ஸ்ட் டைம் வந்து நான் அதை மாற்றிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் ஏன் இது உங்களுக்கும் சொல்லணும்னு நினச்சேன், ஏன்னா அது வந்து நேற்று ஒரு ஸ்டூடெண்ட் அது மாதிரி பண்ணாங்க. ஸோ அதனால தான் உங்க கூட நான் வந்து ஷேர் பண்ணிக்கணும், இந்த டிப்ஸ் நம்ம மறந்துட்டோமே நம்ம சேனலில் போடுறதுக்கு. ஏன்னா என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே பார்ப்பாங்க என் சேனல். ஸோ அவங்களுக்கு இது யூஸ் ஆகும். அதனால் இப்போவும் நான் சொல்கிறேன், ஒரு நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு டிசைன் போடுறீங்கன்னா அந்த கழுத்தாண்ட உடனே நாட்டு போடாமல் ஒரு 20 ஸ்டிச்சோ 10 செயின் ஸ்டிச்சோ போட்டு ஒரு அதாவது இதுக்குள்ளேயே பீட்ஸ்குள்ளவோ தெரியாத அளவுக்கு ஒரு குட்டி குட்டியாக செயின் போட்டு போய் நாட் போட்டுக்கோங்க. அந்த இடத்துல கட்டானாலும் உங்களுக்கு அதே இதில் தான் இதுவாகும். அப்படியே லைனாலாம் வராது உங்களுக்கு, பீட்ஸ் எல்லாம் கொட்டாது, ப்ளவுஸும் நல்லா வந்து லைஃப் கொடுக்கும். நெக்ஸ்ட் இப்போ நம்ம இதுக்கு எவ்வளோ பீட்ஸ் ஸ்பெண்ட் பண்ணியிருப்போம் அப்படின்னா நம்ம ரெண்டுத்துக்குமே நம்ம நேற்று பார்த்ததுக்கு இன்னைக்கு பார்த்ததுக்கு எல்லாமே இப்போ இந்த ஒரே கஸ்டமருக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 250 கிராம் பீட்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருப்பேன்னு வச்சுக்கோங்க. அண்ட் ஸ்டோன்ஸ் வந்து நேற்று ப்ளவுஸும் இதே ப்ளவுஸ்க்கும் ஒரே ஸ்டோன்ஸ் தான், சரிங்களா? ஸோ இதுக்கு ஒரு 150-200 கிராம் ஸ்டோன் வந்து யூஸ் ஆயிருக்கும். அவ்வளோ கூட ஆயிருக்காது, 150 கிராம் ஸ்டோன்ஸ் வந்து ஆயிருக்கும், அவ்வளோதான் ஆயிருக்கும். ஸோ இதுதான் வந்து இந்த நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பால் பீட்ஸ் வந்து ஒரு பஞ்ச் வாங்கியிருந்தாலும் நமக்கு போதும். ரெண்டு ப்ளவுஸுக்குமே வந்துட்டு பேலன்ஸும் கொஞ்சம் மீறும். ஸோ இதுக்கு மெட்டீரியலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 250லேயே முடிஞ்சிடும். நம்ம நேற்று பார்த்ததும் இதையும் ஒரே டிசைனுன்றதுனால நமக்கு வந்து பட்ஜெட் வந்து ரொம்ப கம்மி தான். ஏன்னா நம்ம வந்து அதே மெட்டீரியல் தான் நம்ம இதுக்கு யூஸ் பண்ண போகிறோம். ஒன்ஸ் வாங்கிட்டு நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அதனால் ஒரு 500க்கு ரெண்டு ப்ளவுஸ்க்கு நீங்கள் திங்ஸ் வந்து வச்சுக்கலான்னு வச்சுக்கோங்க. அண்ட் அதுக்கப்புறம் வந்து இதுக்கு ப்ரைஸும் சேம் இதே தான், 25 தான் நான் வாங்கியிருந்தேன், நேற்று போட்டிருந்தேன் இல்லையா, அதே தான். So same design same customer, ரெண்டு ப்ளவுஸ் இதே மாதிரி நம்ம பண்ணியிருக்கோம். மெட்டீரியல் காசு நேற்று ஒரு 250, இன்றைக்கி ஒரு 250னே வச்சுக்கோங்க. ரெண்டுமே சேர்த்து கூட 400 கூட வச்சுக்கோங்க. ஏன்னா அவ்வளோ கம்மியாக தான் ஆகும். நான் சொல்லி 400 கூட அதிகம் தான், நான் நம்ம பல்காக வாங்கினா கம்மி தான். ஸோ அதனால் வந்து ஒரு தோராயமாக நான் ஒரு 400ன்னு சொல்கிறேன். ஏன்னா கடைக்கு போயிட்டு கம்மியாக எடுத்துகிட்டு போயிட்டு கம்மியாக வாங்கிட்டு வரக்கூடாதுல்ல, அதனால தான் ஒரு 400 500ன்னு சொல்கிறேன். அதனால ரெண்டு ப்ளவுஸ்க்கும் சேர்த்து நான் மெட்டீரியல் சொல்கிறேன், சரிங்களா? ஒரு ப்ளவுஸ்க்கு மட்டும் நான் சொல்லலை. அதனால் இவ்வளோ தான் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அண்ட் மறக்காமல் கமெண்டும் பண்ணிடுங்க. உங்களோட கமெண்ட்ஸ்க்கு நான் வந்து வெயிட் பண்ணுறேன். ஸோ ஏதாவது டவுட்னாலும் நீங்கள் கேட்கலாம். இந்த வீடியோவில் நம்ம ஒரு 1 or 2 3 tips பார்த்துருப்போம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு இன்னொரு சூப்பரான ப்ளவுஸோடு சந்திக்கிறேன்.